எண் பனிரெண்டு கமலி எஸ்.
ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பொண்ணுதான் நாடு காக்கும் தலைவியாய் நாளை விளங்க போகிறேன். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேய்குலத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட என் பள்ளி முதல்வர் அவர்களே, நடுவர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்கால நீண்களே, அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றவர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று சொல்லி தலைப்பில் குளறுகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கண்டுபிடிப்புகளின் பேரரசன் Thomas Alva Edison. Thomas Alva Edison ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்னாம் நாள் ஓகியோவில் உள்ள மிலான் என்ற ஊரில் பிறந்தார். தந்தை சாமுவேல் எடிசன் ஓர் அமெரிக்கா, தாய் நான்சி எடிசன் ஸ்காட்டிஷ் பரம்பரையில் வந்த கனடா மாது. அவர் ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர் ஆவார். இவருக்கு எடிசன் ஏழாவதாகவும் கடைசியாகவும் பிறந்தார். தாமஸ் எடிசனுக்கு சிறு வயது ஆகுது கேட்கும் திறன் பாதித்ததோடு அநேக புது படைப்புகளை காரணமாக இருந்தது. கல்வி. தாமஸ் ஆல்வா எடிசன் சிறு வயதில் ஸ்கார்லெட் காய்ச்சலில் கஷ்டப்பட்டு தாமதமாக எட்டு வயதில்தான் போர்ட் பள்ளிக்கு சென்றார். மூன்று மாதங்களுக்கு பின் ஒரு நாள் மூளை கோளாறு உள்ளவன் என்று ஆசிரியர் திட்டியதால் அவரது பள்ளி படிப்பு முடிந்தது. பள்ளிக்கூட ஆசிரியரான தாயிடன் மூன்று ஆண்டுகள் வீட்டிலே எடிசன் கல்வி கற்றார். படித்தல், எழுதுதல் மற்றும் எண் கணித பயிற்சியோடு பைபிளையும் பழங்கதைகளையும் படிக்குமாறு தாமஸின் தந்தை ஊக்கப்படுத்தினார். ஒவ்வொரு கதையை முடிக்கும் போது பத்து சென்டுகளை அளிப்பதன் மூலம் விரைவில் பல நூல்களை கற்றுத் தேர்ந்தார். கவிதைகளை படிப்பதிலும் பாடுவதிலும் அவருக்கு விருப்பம் அதிகமாயிருந்தது. பணி. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுகளின் தொடக்கத்தில் எடிசனுக்கு ரயில் நிலையத்தில் தந்தி இயக்கும் வேலை கிடைத்தது. ஒரு முறை காரிய அமில சேமக்கலனை வைத்திருந்த போது அதிலிருந்து அதிலிருக்கும் கந்தக அமிலன் வெளியில் கொட்டி தாமஸின் முதலாளி அறைக்குள் பாய்ந்தது. அவரது வேலை பறிபோனது. தாமஸ் ஆல்வா எடிசன் தன் வாழ்நாளில் மொத்தம் ஆயிரத்தி முன்னூறு கண்டுபிடிப்புகளுக்கு அறிமுகம் செய்துள்ளார். அவற்றில் ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணு கண்டுபிடிப்புகளுக்கு பதிவுரிமைகளை பெற்றவர். தாமஸ் ஆல்வா எடிசன் தன் வாழ்நாளில் மொத்தம் ஆயிரத்தி தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடித்த கருவீரர் ஏராளம் என்றாலும் கூட இருந்து நாம் தினந்தோறும் பயன்படுத்தும் ஒளி ஒளி சாதனைகள் அனைத்திற்கும் அவர்தான் தந்தை. எடிசன் மின் விளக்கை கண்டுபிடித்து பெரும் புகழ் பெற்றார். மின்சாரத்தை சேமிக்கக்கூடிய மின்சக்தி சேமிப்பு கலங்களை கண்டுபிடித்து பெருமையும் அவருக்கு உண்டு. முதன் முதலில் நகரும் படத்தை உருவாக்கும் கெனடோஸ்கோப் கருவியை கண்டுபிடித்தார். நவீன தட்டச்சு கிராமபோன், நவீன தட்டச்சு எந்திரம், டிடெக்டிங் மிஷின், டெலிபோன் போன்றவற்றையும் கண்டுபிடித்தார். திரைப்பட தயாரிப்புக்கு தேவையான கேமரா ப்ரொஜெக்டர் கருவியை கண்டுபிடித்தார். எடிசன் தன் எண்பத்தி நாலாம் வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அக்டோபர் பதினெட்டாம் தேதி நியூ ஜெர்சியில் உள்ள வெஸ்ட் ஆரஞ்ச் நகரில் காலமானார். நாம் எத்தனை முறை தோற்று போனாலும் மனம் தளராது வெற்றிக்கான இலக்கை அடைய மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வேன். முயற்சி திருவினை ஆகும், முயன்றால் சாதிக்க முடியும். வெற்றி என்பது ஒரு சதவீதம் உத்வேகமும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உழைப்பும் என்று தாமஸ் ஆல்வா எடிசன் அழகிய பொன்மொழி. நன்றி, வணக்கம்.